சீனா கட்டும் ராட்சத அணை, பதிலுக்கு இந்தியா கட்டும் மெகா அணை. இந்திய வடகிழக்கு மாநிலங்களில் இனி வெள்ளம் வருமா அல்லது பாதுகாப்பு கிடைக்குமா? சீனா திடீர்னு இந்திய எல்லைக்கு பக்கத்துல பிரம்மபுத்திரா நதி குறுக்கே ஒரு பெரிய அணை கட்டத் தொடங்கியிருக்கு. இதனோட மொத்த பட்ஜெட் 14.46 லட்சம் கோடி. இது நமக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தலாம். ஏன்னா அவங்க எப்போ தண்ணியை தேக்கி வைப்பாங்க, எப்போ திடீர்னு திறந்து விடுவாங்கன்னு தெரியாது. ஒருவேளை அவங்க திடீர்னு தண்ணியை திறந்து விட்டா நம்முடைய வடகிழக்கு மாநிலங்களான அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்துல பெரிய வெள்ளம் வந்து உயிர் சேதம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த ஆபத்தை உணர்ந்த நம்ம மத்திய அரசு சீனாவுக்கு பதிலடி கொடுக்க அருணாச்சல பிரதேசத்துல அதே பிரம்மபுத்திரா நதியோட துணை நதியான திபாங் ஆற்றின் குறுக்கே 17,069 கோடி செலவுல ஒரு புதிய அணை கட்டும் பணியை தொடங்கியிருக்கு. இந்த அணை 912 அடி உயரத்துல 2880 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா கட்டப்படுது. இது சீன அணையால ஏற்படக்கூடிய வெள்ளப்பாதிப்புல இருந்து நம்மள காப்பாத்த உதவும். சீனாவின் அச்சுறுத்தலுக்கு இந்தியா சரியான பதிலடி கொடுத்து வருது. இந்த அணை கட்டும் திட்டம் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ சொல்லுங்க, இந்தியாவின் இந்த திட்டம் அவசியமானதா இல்லையா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.